அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. விமானத்திற்கு முன்னோடி பறவை. பறவை. 6. கீழிருந்து மேல். தியாகராஜ ஆராதனை நடைபெறும் ஊர் டேஷ் யாறு? திருவையாறு. தி ரு வை இருக்கு, திருவையாறு. 7. வலமிருந்து இடம். அறிவுரை. அறிவுரை. புத்திமதி. பு இத்தி இருக்கு மதி, புத்திமதி. 1. மேலிருந்து கீழ். எல்லோரும் இதற்கு முந்துவர். பந்தி. பா இருக்கு, தீ இருக்கு, இந்து மட்டும்தான் போடணும் நடுவில். பந்தி. 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 5. வீடு கட்ட ஆற்று டேஷ் நன்றாக இருக்கும். வீடு கட்ட ஆற்று மணல். ம இருக்கு, ந இல், மணல். 2. மேலிருந்து கீழ். இதற்கு ஆங்கிலேயர்கள் வரி போட்டதற்கு காந்திஜி உண்ணாவிரதம் இருந்தார். பூல முடியுது. உப்பு. உ இப்பு உப்பு. 2. இடமிருந்து வலம். அவன் தேர்வில் சிறப்பான மதிப்பெண் பெற்றதால் மேல் படிப்புக்கு டேஷ் கிடைத்தது. மேல் படிப்பு படிக்க என்ன கிடைச்சது? உ இருக்கு, உதவித்தொகை. தொகை. 4. கீழிருந்து மேல். கையால் தகவல் தெரிவிப்பது. கையால் தகவல் தெரிவிப்பது. கை இருக்கு, சைகை. சைகை. 3. மேலிருந்து கீழ். சாப்பிடும்போது வரும். சாப்பிடும்போது வருமா? வி இருக்கு, விக்கல். வி க இல் விக்கல். 9. இடமிருந்து வலம். ஆர்ப்பாட்டமில்லாத இசை. மெல்லிசை. மே இல் இசை, மெல்லிசை. 6. மேலிருந்து கீழ். சாரி, 6 இல்லை, 8. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 8. நான் டேஸ் அசையும் அகிலம். நான் அசைந்தால் அசை இன் இல் அசைந்தால். 11. வலமிருந்து இடம். பகட்டில்லாதது. பகட்டில்லாதது. சாதாரணம். சாதாரணம். சாதாரண இம் சாதாரணம். அப்புறம் 10 வருவோம். வலமிருந்து இடம். 10. ஐவகை நிலங்களுள் ஒன்று. இல்லில் முடியுது. நெய்தல். நெய் இல் நெய்தல். 12. கீழிருந்து மேல். காய்ந்த மரக்குச்சி சிராய். சிராய். அப்புறம் கீழிருந்து மேல் 14. ஒரு குடம் பாலில் ஒரு துளி டேஷ் சேர்த்தால். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம். விஷம் இங்கே. கீழிருந்து மேல் 14. ஒரு குடம் பாலில் ஒரு துளி டேஷ் சேர்த்தால், விஷம் சேர்த்தால். 16. இடமிருந்து வலம். கோவிலை ஒட்டியிருக்கும் பூந்தோட்டம். கோவிலை ஒட்டியிருக்கும் பூந்தோட்டம் நந்தவனம். நந்தவனம். 17. கீழிருந்து மேல். இது தன் வாயாலே கெடும். இது தவளை. தவளை. 13. இடமிருந்து வலம். கண்ணன் தீராத விளையாட்டு டேஷ். கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை. பி இல்லை பிள்ளை. 16. கீழிருந்து மேல். டேஷ் கெடுவதில்லை. நம்பினோர் கெடுவதில்லை. ந இருக்கு, பி இருக்கு. ந இம் பி நோர். நம்பினோர் கெடுவதில்லை. அப்புறம் 18. கீழிருந்து மேல். பசுவை இது என்பர். பசுவை கோமாதா. கோமாதா. 18. வலம் இருந்து இடம். இதற்கு ஆங்கிலத்தில் கப்பு என்று பெயர். இதற்கு ஆங்கிலத்தில் கப்பு. கோப்பை. கோ இப்பு பை கோப்பை.
15. மேலிருந்து கீழ். சபரிமலையில் உள்ள ஆறு பம்பை. ப இம் பை பம்பை. 15. வலம் இருந்து இடம். சேவை. சேவைன்னா ப இருக்கு, வி இருக்கு. பணிவிடை. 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 இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.